தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு ஃபுல்லாவே அடுத்து என்ன செய்யணும்னு சொல்லிட்டு எல்லாமே யோசிச்சுட்டு இருப்பீங்க. உங்களுக்கு வந்து ஒரு முழு பட்டியலை ரெடி பண்ணியாச்சு. அதாவது உங்களை குரூப் பை குரூப்பா பிரிச்சு விட்டுறேன். அதை நோக்கி அடுத்த கட்ட நகரம் நோக்கி ஓடுங்க. அடுத்த கட்ட நோக்கி நான் மைண்ட் செட் பண்ணி விட்டுறேன். ஏன்னா சும்மா இருந்தா டைம் வேஸ்ட், ரைட்டா? அதாவது எப்படி குரூப் பை குரூப்பா பிரிச்சு விட போறேன் அப்படின்னா, யாரெல்லாம் MAINS படிக்கலாம், யாரெல்லாம் குரூப் 4 படிக்கலாம், யாரெல்லாம் ரெண்டுமே படிக்கணும். ஏன்னா ரெண்டுமே வா, அவன் ரெண்டுமே அது வச்சிருக்கேன் வாங்க. யாரெல்லாம் பிரைவேட் ஜாபுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு 4 விஷயமா பிரிச்சு விட்டேன். இன்னைக்கு வந்து இந்த ஜட்ஜ்மெண்ட் டேங்க. இன்னைக்கு வந்து முடிவு எடுத்தே ஆகணும், சரியா? ஏன்னா ஃபியூச்சர் எதை நோக்கி போகணுங்கிறத ஒரு தெளிவான முடிவை இன்னைக்கே எடுத்து ஆகணும், சரியா? அதனால வந்து இந்த வீடியோ ஃபுல்லா கடைசி வரைக்கும் பாருங்க. உங்க மெயின்ஸுக்கு எப்படி பண்ணணும், குரூப் 4க்கு ஒரு தரமான பிளான், இது எல்லாமே சொல்றேன். இந்த வீடியோ ஃபுல்லாவே பாருங்க, சரியா? அதாவது ஜட்ஜ்மெண்ட் டேல ஃப்ரெஷர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லிட்டு ரெண்டு குரூப் இருப்பீங்க. அதாவது ஃபுல் டைம் படிக்கிறவங்க, ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கிறவங்க, ஜாப் வைஸா இருக்கிறவங்க, ஆனா ஃப்ரெஷர்ஸ் இப்பதான் படிக்க ஆரம்பிக்கிறவங்க. அதான் இப்பதான் படிக்க ஆரம்பிக்கிற ஹவுஸ் ஒய்ஃப், இப்பதான் படிக்க ஆரம்பிக்கிற ஃபுல் டைம், இப்பதான் படிக்க ஆரம்பிக்கிற ஜாப் கோயர்ஸ் சொல்லிட்டு இருப்பீங்க, சரியா? இவங்களாம் வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி நகரணும். ஒரு மைண்ட் செட் வந்து கண்டிப்பா முக்கியம். அந்த பிளானை பாத்துருங்க அந்த வீடியோல, ரைட்டா? அவன் எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது கடந்த 2 வருஷம் 3 வருஷம் படிக்கிறேன் சார், நான் ஒரு ஹவுஸ் ஒய்ஃப், நான் ஒரு ஜாப் கோயர், நான் ஒரு ஃபுல் டைம், அதாவது எக்ஸ்பீரியன்ஸான job goer, house wife, full time இருப்பீங்க, சரியா? 4-5 அட்டம் போட்டேன் சார், எனக்கு கிளியர் ஆக மாட்டேங்குது, என்ன செய்யறதுன்னு தெரியல சார், எதை நோக்கி போகணுங்கிறதே புரியல, ஒரு பிளாங்கா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருப்பீங்க, சரியா? இந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரே கேள்வி கேட்கிறேன். ஏன்னா நெத்தி போட்டுல அடிச்ச மாதிரி எனக்கு பதில் சொல்லணும், ரைட்டா? என்னன்னா கிளம்புறீங்களா இல்ல களத்துல நிக்கிறீங்களா? அதாவது களத்துல நிக்கிறீங்களா கிளம்புறீங்களா? அதாவது வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு சொல்லிட்டு ஒரே பதில் தான் சொல்லணும். வள வளன்னு இழுக்க கூடாது. அதாவது சார் அப்படிலாம் வள வளலாம் இழுக்க கூடாது. வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு, ரீஸ்டார்ட்டா இல்ல நாக் அவுட்டா சொல்லுங்க. ரீஸ்டார்ட்டா நாக் அவுட்டா? வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு ஒரே பதில தூக்கி போடுங்க, அவ்வளவுதான், சரியா? சார் இல்ல சார் என்னால எதுக்கும் லாய்க்கு இல்லைன்னு சொல்லிட்டு சுத்தி இருக்கவங்க சொல்றாங்க. நீங்க சுத்தி இருக்கவங்களா கண்டுக்காதீங்க, புரியுதா? சுத்தி இருக்கவங்களா கண்டுக்காதீங்க. நீ சுத்தி இருக்கவங்க சொல்லிட்டாங்கன்னா அப்படியே பயந்துடணுமா? சுத்தி இருக்கவங்க சொல்லிட்டாங்கன்னா நீ எதுக்கு லாய்க்கு இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னா அப்படியே மூலையில போய் உட்கார்ந்து அழுதுட்டே இருக்கணுமா? சுத்தி இருக்கவங்களா கண்டுக்காதீங்க, புரியுதா? இல்ல சார் 120 130 110 தான் சார் எடுத்திருக்கேன், மத்தவங்களா 150 மேல எடுத்தவங்களா இருக்காங்களே சார், என்னால முடியலையே சார். அப்ப எனக்கு தெரியல தானே அர்த்தம். எனக்கு இந்த சிலபஸ் எல்லாம் படிச்சேன் இருந்தாலும் தெரியலையே சார், ஒரு 90 கேள்வி தெரியலையே, 80 கேள்வி தெரியலையே, 100 கேள்வி தெரியலையே, என்னால முடியல போல சார், அதனால தான் சார் சொல்றேன் லாய்க்கு இல்லைன்னு சொல்றாங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவீங்க. நல்லா புரிஞ்சுங்க, தெரியல அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கௌரவ குறைச்சலா நினைக்காதீங்க. தெரியாதுங்கிற விஷயத்த கௌரவ குறைச்சலா நினைக்காதீங்க. அதாவது இந்த கொஸ்டின் பேப்பர் எனக்கு வந்தப்ப ஆன்சர் கீஸ் போடுறப்பவே என்ன ஒரு கொஸ்டின் பாக்குறேன், பிளிப்கார்ட் கொஸ்டின், பிளிப்கார்ட் எது கூட ஒப்பந்தம் போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டின், அது எனக்கு தெரியாது, சரியா? தெரியாதுன்னு சொல்றதுல ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, எனக்கு தெரியாது, எனக்கு தெரியல, நான் சொல்றேன்ல தெரியல எனக்கு, சரியா? அதே மாதிரி இந்த சஞ்சார் போர்ட்டல் அப்படின்னு ஒரு கொஸ்டின் இருக்குல்ல, டெலிகம்யூனிகேஷன், எனக்கு தெரியலங்க, சரியா? வந்தப்ப எனக்கு தெரியல, தெரியாதுன்னு சொல்றேன்ல, தெரியலன்னு சொல்றேன்ல, தெரியலன்னு சொல்றதுல ஒன்றும் பெரிய விஷயம் இல்லையே, நான் முட்டாள் அவ்வளவுதான். இதுல சொல்ற ஒன்றும் பெரிய விஷயம் இல்லையே. என்ன சார் மத்தவங்க என்ன சார் நினைப்பாங்க இப்படி சொல்றீங்களே, மத்தவங்க ஏதாவது கேவலமா நினைக்க மாட்டாங்களா, மட்டமா நினைக்க மாட்டாங்களா? நினைச்சு போட்டோம், நினைச்சிட்டு போட்டோங்கிற. சரியா? நல்லா புரிஞ்சுங்க. வாழ்க்கையோட உச்சகட்டம், அதாவது வாழ்க்கையின் பக்குவத்தோட உச்சகட்டம் எதுனா எனக்கு தெரியாதுன்னு சொல்லக்கூடிய அந்த அந்த ஒரு சுதந்திரமான ஒரு மனநிலை வரப்பதான் அதுதான் வந்து வாழ்க்கையின் உச்சகட்டமே. தெரியாதுன்னு சொல்றதா வாழ்க்கையின் உச்சகட்ட பக்குவமே சொல்ல வரேன். ரைட்டா? அதனால என்ன பயப்படுறீங்க, என்ன பிரச்சனை? இப்ப 150 கேள்வி மேல எடுத்திருக்காங்க, நீங்க 110 120 130 இருக்கீங்க. சரியா? தெரியாதுன்னு சொல்றதுல ஒன்றும் பிரச்சனை இல்லையே. 150 மேல எடுத்தவங்க, அதாவது இந்த உலகத்துல புத்திசாலி மூளை முட்டாள் மூளைன்னு ஒண்ணு இல்லவே இல்லை. புத்திசாலி முட்டாள்னு ஒண்ணு இல்லவே இல்லை. சரியா? எவன் வந்து ஆர்வமா இருக்கான், எவன் ஆர்வமா இல்ல, எவன் கியூரியாசிட்டியோட இருக்கான், எவன் கியூரியாசிட்டியோட இல்ல, எவன் மூளை தேடுது, எவன் மூளை தேட மாட்டேங்குது, இதுதான் பிரிவு. சரியா? புத்திசாலி முட்டாளுங்கிறது உலகத்துல இல்லவே இல்ல. ஆர்வமா இருக்கீங்களா, ஆர்வமா இல்லையா, அதான் மேட்ரு. கியூரியஸா இருக்கீங்களா, கியூரியஸா இல்லையா, அதான் மேட்ரு. தேடுங்கிற ஆசை வருதா, தேடணும்னு ஆசை வரலையா, அதான் மேட்ரு. ஆசை வருதா, ஆசை வரலையா, அதான் மேட்ரு. அதனால வந்து சும்மா வந்து இந்த ஒரு இதர காரணங்கள், இந்த லாய்க்கு இல்ல, சுத்தி இருக்கவங்க சொல்றாங்க, ரைட் ஓகே, இவ்வளவு தூரம் பண்ணோம், குரூப் 4 ஓகே இதாச்சு, குரூப் 2 என்ன இப்படி கேள்வி கேட்கறாங்க, சிலபஸ்ல இருந்து அவுட் கேட்கறாங்க, எல்லாம் ஓகே தாங்க, எல்லாம் ஓகே தான். சரியா? இப்ப நம்ம என்ன முடிவு எடுக்கணும்? முடிவு எடுத்து தானே ஆனோம். சார் வேற வழியே இல்ல சார் அப்படின்னா ஓகே, வேற வழியே இல்ல சார், 5 வருஷம் பரிசா சார், முடியல சார், போங்க சார் அப்படின்னா ஓகே. இல்ல சார் பிரச்சனை பிரைவேட் ஜாப் போகணும் அப்படின்னாலும் ஓகே. ஆனா டைம் இருக்கிறவங்க என்னால முடியும், கடைசி கட்டம் உன்னால அடிச்சு பாக்குறேன் சார், கடைசி அந்த குரூப் 4 அடிச்சு பாக்குறேன் சார், இந்த MAINS அடிச்சு பாக்குறேன் சார், நான் MAINS எலிஜிபிள், நான் மெயின்ஸையும் போகிறேன். ஆனா இல்ல நான் குரூப் 4 இப்ப நான் குரூப் 4 பாக்குறேன் சார் அப்படின்னு களத்துல என் பின்னாடி நில்லுங்க அப்படின்னு சொல்றவங்க களத்துல என் பின்னாடி நில்லுங்கிறேன். சரியா? அதான் ரீஸ்டார்ட் இல்லைன்னா நாக் அவுட். ரீஸ்டார்ட்னு சொல்றவங்க என் பின்னாடி நில்லுங்க. ரைட்டா? ஏன்னா நான் மோட்டிவேஷன் பேர்ல சும்மா ஒரு மாயை உருவாக்க விரும்பல. ஏன்னா நான் சில பேர்லாம் சொல்றீங்க அந்த மாதிரி மோட்டிவேஷன் போடுறீங்க அப்படின்னு. மோட்டிவேஷன் போட்டு நான் ஒன்றும் கிளம்பலையேங்க. இப்போ வரைக்கும் நின்று தானேங்க இருக்கேன், இப்போ வரைக்கும் நின்று தானே உங்க கூட பேசி தானே இருக்கேன். 2 நாள் பைத்தியக்காரமா இந்த கொஸ்டின் பேப்பரை வச்சு நான் சுத்திட்டு இருக்கேன். 2 நாள் பைத்தியக்காரமா இந்த கொஸ்டின் பேப்பரை வச்சு சுத்திட்டே இருக்கேன். சரியா? இந்த கொஸ்டின் பேப்பரை வச்சு இப்போ முடிஞ்சதுல இந்த குரூப் 2 எக்ஸாம் அந்த கொஸ்டின் பேப்பரை வச்சுக்கிட்டு சரி, ஏன் சார் அந்த இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கணும் நம்ம? ஏன்னா இப்படி சொல்ல எனக்கு தெரியும். குரூப் 2 எக்ஸாம் முடிஞ்சோடனே அதெல்லாம் மறந்துருங்கப்பா, அதெல்லாம் மறந்துருங்க, வா வா குரூப் 4 இருக்கு, வா வா வா, அதெல்லாம் மறந்துரு மறந்துரு. அது எப்படிங்க மறக்க முடியும்? ஒரு வருஷம் ஃபுல்லா ஒரு வீடை கட்டுறோம், ஒரு வருஷம் ஃபுல்லாவே ஒரு வீடை கட்டுறோம். ஏன்னா கட்டிட்டு திரும்பி பாக்குறப்ப டக்குன்னு இடிஞ்சு விழுகுது. அப்படியே இடிஞ்சு விழுந்தோடனே அதெல்லாம் கண்டுக்காத, வா அடுத்த வீடை கட்டலாம். எப்படிங்க போக முடியும்? அடுத்த வீடு இடிஞ்சுதான் விழுகும். அந்த வீடு கட்டினது ஏன் இடிஞ்சு வந்துச்சு? பேஸ்மெண்ட்ல என்ன தப்பு பண்ண? அதெல்லாம் நின்னு பாக்கணுமா வேணாமா?
இல்லைங்க, நின்னு பார்க்கணுமா வேணாமாங்க? அதை தாங்க நான் செஞ்சேன், அதுதான் செய்யறேன். நீங்களும் செய்யணுங்கிற, நீங்களும் செய்யணுங்கிற, சரியா? ஏன்னா நம்ம ஒரு பாடம் கத்துக்கிட்டு அடுத்த நகரணும் தவிர போச்சு போச்சு அடுத்து வா அடுத்து வா அப்படிலாம் போக விரும்பல என்னால, சரியா? எனக்காவது குற்ற உணர்ச்சி இருக்குங்க. இந்த பிளிப்கார்ட் கொஸ்டின், இந்த அது பேர் என்ன, இந்த ஷில்பா அவார்ட்ஸ், இதெல்லாம் எப்படி மிஸ் ஆச்சுன்னு எனக்கே குற்ற உணர்ச்சி இருக்கு. நீங்க சட்டையை பிடிச்சி கேளுங்க, ஏன் சார் பிளிப்கார்ட் மிஸ் ஆச்சு சார், ஏன் சார் ஷில்பா அவார்ட் மிஸ் ஆச்சுன்னு சட்டையை பிடிச்சி கேளுங்க, ரைட்டா? ஏன்னா நமக்கு வந்த ஆணும் டிஎன்பிஎஸ்சி ஜெயிச்சானும் ஒரு கட்டாயத்துல இருக்கும். அதையும் தாண்டி முடியலையா, குடும்ப சூழ்நிலையா, ஓகே. ஆனா களத்துல நிக்க ரெடியா நில்லுங்க, சரியா? களத்துல நிக்க ரெடினா நில்லுங்க. ஏன்னா நான் ஒன்றும் ஆசை காட்டலாம் விரும்பல. அது மட்டும் இல்லாம சரியா, நீங்க ஒன்றும் கில்ட்ட குற்ற உணர்ச்சி ரொம்ப ஃபீல் பண்றதெல்லாம் தேவையில்லையே. ஏன் ஏங்க நீங்க எடுத்து பாருங்க, அவன் அவங்க அப்பா அம்மா காசுல என்ன ஊரை சுத்திக்கிட்டு கஞ்சா இழுத்துட்டு மாத்திரை போட்டு சுத்திட்டு இருக்கான். நீங்க என்னங்க தப்பு பண்ணீங்க? படிச்சே தப்பா? படிச்சே தப்பா? நீங்க 130, 120, 110 ரைட்டு, 150 மேல எடுத்தவங்க வாழ்த்துக்கள், 145, 140 மேல எடுத்தவங்களுக்கும் வாழ்த்துக்கள், 155, 160 மேல எடுத்தவங்க சூப்பர் வாழ்த்துக்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன ஆனா படிச்சே தப்பாங்கிற, எல்லாம் படிச்சீங்களா, படிச்சே தப்பா? என்ன தப்பு பண்ணீங்க? என்ன தப்பு பண்ணீங்க? ஏங்க நீங்க படிக்கிறதே பெரிய விஷயங்க. அந்த பக்குவமே பாராட்டுறதுக்குரியதுங்க. நீங்க படிக்கிற அந்த பக்குவமே சூப்பர், என்ன நிதானமே சூப்பர், அந்த அமைதியே சூப்பர். அதனால வந்து கவலையே படாதீங்க, சரியா? இந்த 6 குரூப் இருக்கீங்க, இந்த 6 குரூப் ஒரே முடிவு தான் எடுக்கணும். குறிப்பா எக்ஸ்பீரியன்ஸ் ஒரே முடிவு தான் இருக்கணும். களத்துல நிக்கிறீங்களா கிளம்புறீங்களா, that's it, that's it. புரியுதா? That's it. அதே மாதிரி இந்த 4 குரூப் யார் யார் என்னென்ன செய்யணும்னு சொல்லிட்டு உங்களோட ஆக்டிவிட்டிஸை நகர்த்துறேன். அதன்படி நகருங்க. நம்மளும் அதன்படி தான் கொண்டு போக போறோம், சரியா? நம்மளும் அதுபடி தான் கொண்டு போக போறோம். அது ஆப்பா இருக்கட்டும் யூடியூபா இருக்கட்டும் அப்படிதான் கொண்டு போக போறோம். மைண்ட் செட் பண்ணிடுறேன், சரியா? யாரெல்லாம் மெயின்ஸ், அதாவது யாரெல்லாம் மெயின்ஸ் படிக்கலாம், கம்பல்சரி யாரெல்லாம் மெயின்ஸ் படிக்கலாம் அப்படின்னா 150 கேள்விகள் மேல போட்டவங்க குரூப் 2A மெயின்ஸை படிக்கலாம். குரூப் 2A mains, ரைட்டா? குரூப் 2 மெயின்ஸ் வந்து 155 கேள்விகள் மேல போட்டவங்க, அது ஆன்சருக்கு அபிஷியல் ஆன்சருக்கு வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. இப்போதைக்கு குரூப் 2A கன்ஃபார்மா எடுத்து படிக்கலாம், 150 கேள்விகள் மேல போட்டவங்க, ரைட்டா? இது வந்து யாரெல்லாம் மெயின்ஸ் படிக்கலாம், மெயின் சிலபஸ் இப்பயே கையில எடுத்துங்க. நான் சொல்றேன், இப்ப நான் சொல்றேன், வச்சிருக்கேன், கீழே அடுத்து இருக்கு, நான் மெயின் சிலபஸ் சொல்றேன், ரைட்டா? யாரெல்லாம் குரூப் 4 படிக்கலாம், யாரெல்லாம் குரூப் 4 படிக்கலாம் அப்படின்னா, அதாவது குரூப் 4 மீன்ஸ் என்ன, அடுத்து வரப்போற எக்ஸாம்ஸ், அது குரூப் 4னு சொல்றேன், ஏன்னா அடுத்து அந்த எக்ஸாம் தான் வைப்பாங்கன்னு நினைக்கிறேன் எலெக்ஷன்னால, ரைட்டா? ஆனுவல் பிளானர் வரப்போதில்ல, அது சொல்றேன். 140 கீழே, அதாவது 140 கீழே போட்டவங்க பிளஸ் ஃப்ரெஷர்ஸ், எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் இந்த எக்ஸாம்ல 140 கீழே போட்டிருக்கேன், கூடுதலா ஃப்ரெஷர்ஸ், இவங்க ரெண்டு பேருமே சரியா அடுத்து குரூப் 4 படிக்கலாம். ஏன்னா ஆனா படிக்கிறப்ப இது வரைக்கும் செஞ்ச தவற திருத்திக்கிட்டு வேற மாதிரி கொண்டு போனோம். R&D research and development ஒன்று வச்சிருக்கேன் பிளான்ல, சொல்றேன், ரைட்டா? R&Dன்னு ஒன்று வச்சிருக்கேன், அது என்னங்கிறத சொல்றேன். என்ன இந்த தெரியாத கேள்விகளை அடிக்கிறது அது மட்டும் இல்ல, வேற ஒன்று வச்சிருக்கேன், சொல்றேன், ரைட்டா? யாரெல்லாம் ரெண்டுமே படிக்கணும், இந்த ரெண்டுமே படிக்கணுமா? அதாவது என்னன்னா 140 to 150 கேள்விகள் எடுத்திருக்கீங்கன்னு வைங்களேன், இது வந்து வெயிட்டிங் லிஸ்ட் மாதிரி, ரைட்டா? ஏன்னா என்ன அபிஷியல் ஆன்சர் கீஸ் வரல. அதனால வந்து 140 to 150 கேள்விகள் எடுத்திருந்தீங்கன்னா வெயிட்டிங் லிஸ்ட் மாதிரி. அது வந்து நீங்க என்ன செய்யலாம்னா குரூப் 2 ஏவும் படிக்கலாம், குரூப் 4ம் படிக்கலாம். அது எப்படி ரெண்டுமே படிக்க முடியும்? நல்லா புரிஞ்சுக்கோங்க. குரூப் 2A சிலபஸை நான் காட்டுறேன் கீழே, சாம்பிளுக்கு நான் சொல்றேனே. பாலிட்டி இருக்கும், யூனிட் 8 இருக்கும், தமிழ்நாடு ஜியாகிரபி இருக்கும், தமிழ்நாடு எக்கனாமிக்ஸ் இருக்கும். இந்த நாலுமே குரூப் 4லயும் இருக்கு. யூனிட் 9ல தமிழ்நாடு எக்கனாமி, தமிழ்நாடு ஜியாகிரபி யூனிட் 9ல இருக்கு, ரைட்டா? கூடுதலா கிராமர், இலக்கணம் இருக்கும், ரீசனிங் இருக்கும், அதுவும் குரூப் 4ல மேத்ஸ்ங்கிறதுல இருக்கு. இலக்கணம் ஜென்ரலாவே 40 கேள்வி கேட்பாங்க, சரியா? ஏறத்தாழ ரெண்டு ஒண்ணு தான், சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியை தவிர. சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி, அட்மினிஸ்ட்ரேஷனு, அப்புறம் தமிழ்நாடு ஜியாகிரபில இந்த பயோடைவர்சிட்டி அந்த மாதிரி விஷயங்களை தவிர ஏறத்தாழமே ரெண்டுமே ஒண்ணுதான். அதனால வந்து அப்படியே ஸ்பெஷலா படிக்கிறதுனா ஒண்ணும் இல்லை. அதனால 140 மேல எடுத்தவங்களுக்கு ஆசைலாம் நான் காட்டல. 140 எடுத்தவங்க நம்பி படிக்கிறதுனா இது என்ன ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை படிக்கிறது, சரியா? அப்படியே அப்படியே ரெண்டும் சேர்ந்து அப்படியே படிக்க வேண்டியது, அவ்வளவுதான், சரியா? அதனால வந்து ஒரு வெயிட்டிங் லிஸ்ட் மாதிரி ஒரு இதுல இருங்க, ரைட்டா? நான் ஏன் சொல்றேன்னா சும்மா டச்ல இருந்துட்டே இருங்க குரூப் 2A syllabus, அந்த குரூப் 2A விஷயங்கள்ல, அவ்வளவுதான், சரியா? இது வந்து ரெண்டுமே ஃபோக்கஸ் பண்றது 140 to 150. நல்லா ஞாபகம் வச்சுங்க. நான் கண்டிப்பா இந்த குரூப் 2A 140 மேல எடுத்தவங்க படிக்கணும்னு சொல்ல வரல, ஏன்னா இது வந்து 150 மேல எடுத்தவங்க கண்டிப்பா படிக்கணும். நான் என்ன சொல்றேன் அப்படின்னா ரெண்டுமே ஒண்ணுதாங்க, பெரிய விஷயம் இல்லையேங்க. நீங்க தமிழ்நாடு ஜியாகிரபி, தமிழ்நாடு எக்கனாமி படிக்கிறப்ப குரூப் 4 அடங்குதேன்னு கேக்குறேன். ஏன்னா நீங்க குரூப் 4 படிச்சு முடிச்சீங்க, அடுத்து இவங்க என்ன கேக்குறாங்க, இந்த கேள்விக்கு ஏத்த மாதிரி தான் அடுத்து படிக்கணும், அதான் R&D செய்யணும், அதோட சேர்த்து குரூப் 2A படிங்க. யாரெல்லாம் பிரைவேட் ஜாப் அப்படின்னா நிதி நெருக்கடி இருக்கு சார், வீட்டு பிரச்சனை இருக்கு சார் அப்படிங்கிறவங்களா தயவு செஞ்சு நீங்க பிரைவேட் ஜாப் போயிட்டே படிக்கிற வேலையை பாருங்க. கண்டிப்பா படிச்சு வச்சிருப்பீங்க, அதை ரிவிஷன் செய்யற வேலையும் இவங்க எதிர்பார்க்கிற மாதிரி படிக்கிற வேலையும், அதாவது ஓல்டு 11th 12th book, சிறப்பு தமிழ் புக்கு, நார்மல் சிலபஸ்லேயே, அதாவது இந்த சிலபஸ்லேயே சயின்ஸ் ப்ராப்ளம்ஸ், ஜிகே, ஸ்டாட்டிக் ஜிகே விஷயங்கள், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் படிங்க, ரைட்டா? ஏன்னா அதானே முக்கியம், அதான் ட்ரெண்ட்ல கேட்கறாங்க இந்த அப்ரிவேஷனு, செடா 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 அந்த மாதிரி விஷயங்கள்லாம், ரைட்டா? ஏன்னா நிதி நெருக்கடி, வீடு பிரச்சனை, நீங்க கண்டிப்பா போயிடுங்க. உங்களை நான் இழுத்து போட்டு படிங்கலாம் சொல்ல விரும்பல. ஏன்னா அடுத்த வேலை சாப்பாடா கவர்மெண்ட் ஜாபான்னு கேட்டீங்கன்னா அடுத்த வேலை சாப்பாடு தான் முக்கியம். என்ன அடுத்த வேலை சாப்பாடா கவர்மெண்ட் ஜாப்னா அடுத்த வேலை சாப்பாடு தான் முக்கியம். என்ன அதனால வந்து ஏதாவது நிதி நெருக்கடி, கடன் பிரச்சனை, வீட்டு பிரச்சனை, வீட்டுல திட்டுறாங்க, எத்தனை வாட்டி தான் படிச்சுட்டே இருக்க, ஏதாவது வேலைக்கு போ அப்படின்னு சொல்றாங்கன்னா வீட்டுல சொல்ற பேச்ச கேட்டுங்க, சரியா? வேலைக்கு போயிட்டே படிங்க, அவ்வளவுதான் மேட்ரு. வேலை போயிட்டே எப்படி சார் டயர்ட் ஆகும்? இங்க பாருங்க, படிக்கிறதுனா புக் எடுத்து வச்சு படிக்கிறது தான் இல்ல, நீங்க ஏதாவது வேலை செஞ்சுக்கிட்டே சும்மா படிக்கலாம். இப்ப வீட்டுல ஹவுஸ் ஒய்ஃப் இருக்கீங்களா, ஏதாவது காஃபி டீ ஆத்துறீங்க, இல்ல பால் பொங்க வைக்கிறீங்க அப்படின்னா அப்படி ஆத்திக்கிட்டே 340 ஆர்டிகல் 340 வந்து குடியரசுத் தலைவரோட பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் பிற்படுத்தப்பட்டவருக்கு ஆணையம் போட்டாரு, 7வது சட்ட திருத்தம், அப்புறம் வந்து 11வது சட்ட திருத்தம், அப்புறம் 42வது சட்ட திருத்தம், மினி கான்ஸ்டிடியூஷன் அப்படின்னு சொல்லிட்டு வேலை செஞ்சுக்கிட்டே படிக்கலாம். நீங்க யோசனை தான் படிக்கிறது, உங்க யோசனை தான் படிக்கிறது தவிர புக் எடுத்து வச்சதா படிக்கிறதுன்னு அர்த்தம் இல்லை, ரைட்டா? ரிவிஷன் செய்யறவங்களுக்கு அது உச்சகட்டம், ரைட்டா? அது நைட்டு, அதாவது நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி நீங்க அப்படியே படிச்சதெல்லாம் யோசிச்சாலே போதும். அதை தான் R&Dன்னு போட்டிருக்கேன், சொல்றேன், ரைட்டா?
Group 2A mains part A part பின்னு சொல்லிட்டு ரெண்டு பிரிவா இருக்கு. பார்ட் ஏல பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா modern history of Tamil Nadu, Tamil society, அதான் யூனிட் 8. உங்களுக்கு யூனிட் 8 இருக்குல்ல, அதான் இது. என்ன கூடுதலா எக்ஸ்ட்ரா இந்த ஆர்கியாலஜி ஒரு சில விஷயங்கள் மட்டும் இருக்கும். அது 20 கேள்வி கேட்பாங்க, 20 கேள்வி. தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன், அதாவது பாலிட்டி பிளஸ் அட்மினிஸ்ட்ரேஷன், சரியா? ரெண்டாவது யூனிட் 30 கேள்வி கேட்பாங்க, பாலிட்டி அட்மினிஸ்ட்ரேஷன், சரியா? இந்த அட்மினிஸ்ட்ரேஷன் என்னன்னா தாசில்தார், ரெவன்யூ இன்ஸ்பெக்டர், இந்த வட்டாரம், பிளாக் டெவலப்மெண்ட் ஆபீசர், இந்த மேம்பாட்டு ஆபீசர், அவங்களோட பணிகள் என்ன, கலெக்டரோட பணிகள் என்ன, அந்த மாதிரி விஷயம்லாம் 30 கேள்வி, ரைட்டா? பாலிட்டியும் சேர்த்து. சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி அது ஒரு 15 கேள்வி கேட்பாங்க. சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி என்ன, இப்போ ரீசெண்டாக இருக்கக்கூடிய ரோபோட்டிக்ஸ், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பிரிண்டிங், 3D printing, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குல்ல, என்ன இந்த மாதிரி ஜெனட்டிக் டெக்னாலஜி, அதாவது ஜீனு, ஜெனட்டிக் டெக்னாலஜி, இந்த மாதிரி விஷயம்லாம் வந்து 15 கேள்வி கேட்பாங்க, சரியா? 15 questions. Tamil Nadu economy and social issues 20 கேள்வி கேட்பாங்க. தமிழ்நாடு எக்கனாமி சோசியல் இஷ்யூஸ்ங்கிறது நம்ம என்னதான் படிச்சாலும் அந்த ஸ்பாட்ல அடிக்கணும், கரண்ட் அஃபேர்ஸ் சார்ந்து வரும். ஜாகிரபியா தமிழ்நாடு 15 கொஸ்டின் கேட்பாங்க. இது வந்து குரூப் 2A மெயின்ஸுக்கு சொல்றேன். குரூப் 2 மெயின்ஸ்க்கு தனியாவே பார்க்க வேண்டியது இருக்கு. நான் குரூப் 2A மெயின்ஸுக்கு சொல்றேன். இந்த குரூப் 2A மெயின்ஸோட ஒட்டுமொத்த சிலபஸை டீகோட் பண்ற மாதிரி அடுத்த வீடியோல நான் சொல்றேன், சரியா? சிலபஸ் டீகோடிங் நான் சொல்றேன். இப்போதைக்கு ஒவ்வொரு யூனிட் மட்டும் சொல்றேன். அதாவது unit 8 polity, science and tech, economy, social issues, geography, சரியா? இதான் 5 யூனிட். பயோடைவர்சிட்டி அதெல்லாம் இருக்கும், ரைட்டா? இது என்ன அப்படின்னா reasoning, general intelligence, reasoning questions, coding, decoding, blood relation, distance and direction அந்த மாதிரி. அப்புறம் ஜென்ரல் தமிழ் அல்லது ஜென்ரல் இங்கிலீஷ். ஜென்ரல் இங்கிலீஷ் போடலையா? கிராமர் இருக்கும்ல, ஜென்ரல் தமிழ் இங்கிலீஷ் கிராமர், சரியா? இது கிராமர், அது மென்ஷன் பண்ணல. 60 கேள்விகள், சரியா? 60 கேள்வியா என்ன? ஓகே ஓகே, 60 கொஸ்டின்ஸ், சரியா? அது 60 கொஸ்டின்ஸ், 40 கொஸ்டின், 20 30 15 20 15, ரைட்டா? ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு வந்து சிலபஸ். அதாவது 100 100 கொஸ்டின், 100 100னா 200 கொஸ்டின் மொத்தம், ரைட்டா? ஸோ இது ரெண்டு ஈஸின்னு வச்சுங்களேன். ரீசனிங் இதுவும் ஈஸி. இதுல வந்து இந்த science and technology, economy, geography, இதை நான் தனியாவே சிலபஸ் டீகோடிங்ல நான் அடுத்து சொல்றேன், ரைட்டா? இப்போ குரூப் 4க்கான ஸ்டடி பிளான், அதாவது குரூப் 4க்கான ஸ்டடி பிளான் என்ன சார்? டக்குன்னு இப்பதான் எக்ஸாமே முடிஞ்சது, 2 நாள்ல ஸ்டடி பிளானா என்ன சொல்றீங்க அப்படின்னா, இங்க பாருங்க, யார் யாரெல்லாம் விருப்பம் இருக்கு களத்துல இருக்கீங்களோ ஸ்டடி பிளானை கவனிங்க. ஃப்ரெஷர்ஸ் யார் யாரெல்லாம் ஸ்டடி பிளானை கவனிங்க. எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் எனக்கு டைம் இருக்கு, வீட்டுல பிரச்சனை இல்லைங்கிறவங்க ஸ்டடி பிளானை கவனிங்க, சரியா? இந்த டிஎன்பிஎஸ்சில விட்டதை நான் பிடிப்பேங்கிறவங்க ஸ்டடி பிளானை கவனிங்க, ரைட்டா? இது அப்படியே தான் இருக்கும். இந்த ஸ்டடி பிளான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல பிடிஎஃபா நிப்பாட்டிடுறேன், சரியா? இதுபடி தான் நம்மளும் கொண்டு போக போறோம், ரைட்டா? எக்ஸ்ட்ரா நான் ஒன்று செய்ய போறேன், நான் செய்ய போறேன், நீங்க செய்ய போறீங்க, ரைட்டா? அது என்னன்னு பார்ப்போம். ஒவ்வொரு 10 நாளைக்கு ஸ்டடி பிளான் போட்டிருக்கோம். ஒவ்வொரு 10 நாளைக்கு ஸ்டடி பிளான் போட்டிருப்போம். முன்னாடியே இந்த ஸ்டடி பிளான் போட்டோம், பாலிட்டி ஐஎன்எம் சொல்லிட்டு. அது வந்து நம்ம முன்னாடி போட்ட ஒரு விஷயம் தான், சரியா? அது என்னன்னா, என்ன சப்ஜெக்ட் வேற எதுவும் படிக்க முடியாது, நீங்க சிலபஸை தாண்டி கேட்கறீங்க, சிலபஸை தாண்டி கேட்கறாங்களா சார், அதெல்லாம் எங்க சார்னு கேட்பீங்க. இந்த சிலபஸை தாண்டி இருக்கிற விஷயம் எல்லாம் எங்க ஸ்டடி பிளான்ல போடலையா சார்னு கேட்பீங்க. அதாவது நீங்க சொல்லலாம், ஆனா டிஎன்பிஎஸ்சி இந்த கேள்வி கேட்டோன்னா என்ன தெரியுமா சொல்லுவாங்க? இப்ப எடுத்துக்காட்டுக்கு அந்த செர்ரி பிளாசம்னு ஒரு கேள்வி இருக்குல்ல, பியோனி சைனா, அந்த பூக்கள் அந்த மாதிரி கேள்வி கேட்டாங்களா? இதை டிஎன்பிஎஸ்சி கேட்டோன்னு வைங்களேன், சிலபஸ்ல இந்த கேள்வி இல்லையே அப்படின்னு கேட்டோன்னு வைங்களேன், உடனே சிலபஸ் எடுத்து காட்டுவாங்க. ஜாகிரபியை பாரு, அது உள்ள லாஸ்ட் லைனை பாரு, என்விரான்மெண்ட்னு ஒரு வார்த்தை இருக்குல்ல, சுற்றுச்சூழல்னு, அந்த என்விரான்மெண்ட் சார்ந்த ஒரு கேள்வி அப்படின்ட்டுருவாங்க. டாட் அப்படின்னு சொல்லிட்டு புள்ளி வச்சிருவாங்க. ஏன்னா மடக்கிடுவாங்க நம்மள. என்விரான்மெண்ட்டுக்குள்ள என்ன வேணா கேட்கலாம்ல, அதுல ஒண்ணுதாப்பா நாங்க கேட்டோம், வேற எதுவும் கேட்கலப்பா, அதாப்பா இது அப்படின்ட்டுருவாங்க. சரியா, அதாப்பா இதுன்றுவாங்க. என்ன கர்நாடகா பீடோமி சார், கர்நாடகா பீடோமியில மால்நாடுல சிலபஸ்ல இல்லையா சார்னு கேட்டோம்னா, எப்பா தீபகற்ப பீடோமின்னு இருக்காப்பா, அதுல டெக்கான் பீடோமி கீழே இருக்காப்பா, அந்த டெக்கான் பீடபூமியில ஒரு பீடோமி தாப்பா கர்நாடகா அப்படின்றுவாங்க. ரைட்டா? ரைட்டா? ஏன்னா இவங்க டிகிரி லெவலுங்கிறாங்களா, அதனால என்ன வேணா சொல்லிடுவாங்க. அதனால வந்து அதுக்காக தான் நம்ம R&Dன்னு ஒன்று போட்டிருக்கோம். இப்ப இந்த ஸ்டடி பிளானை கீழே நிப்பாட்டுறேன் பாத்துருங்க. ஒவ்வொரு 10 நாளைக்கு ஒரு சப்ஜெக்ட், 5 நாள் புது புக்கு, 5 நாள் பழைய புக்கு. தமிழ் சிம்பிளிஃபிகேஷன் 10 நாளைக்கு சிம்பிளிஃபிகேஷன் தாராளமா போதும். அப்புறம் R&D. R&Dனா என்னன்னா டெய்லி நைட்டு நீங்க என்ன படிக்கிறீங்களோ அதை சித்தாந்த ரீதியில வந்து ரிவைஸ் பண்றது, சித்தாந்த ரீதியில யோசிக்கிறது. இப்ப எடுத்துக்காட்டுக்கு பிரசிடென்ட்டை பத்தி படிக்கிறீங்க அப்படின்னா ஒரு குடியரசுத் தலைவர், பிரதமர், கவர்னரு, சிஎம், மத்திய அரசு, மாநில அரசு, இவங்களுக்கு என்ன ரிலேஷன் இருக்கும், எப்படிப்பட்ட ரிலேஷன் இருக்கும், இன்னைக்கு டேட்ல பிரதமர் எப்படி இருக்காரு, இன்னைக்கு டேட்ல குடியரசுத் தலைவர் எப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சித்தாந்த ரீதியில யோசிக்கிறது இருக்குல்ல, அதான் R&D, research and development அர்த்தம். கூடுதலா ஸ்ட்ராட்டஜிக்கையும் சேர்த்து படிக்கிறது, அதான் R&Dன்னு அர்த்தம். அதாவது அதை செஞ்சா மட்டும் தான் இந்த மாதிரி கேள்விகள்லாம் அடிக்க முடியும். எது இந்த பிளிப்கார்ட் கேள்வி, எது இந்த ஷில்ப அவார்ட்ஸ் கேள்வி, எது சஞ்சார் கேள்வி, இந்த கேள்விகளை அடிக்க முடியும். சரியா? பில்ஸ் கேள்வி, ஆறாவளினா பில்ஸ் அந்த கேள்வியா இருக்கட்டும். நியூ லேம்ப்ஸ் அப்படின்னா லேம்ப்னா ஒரு ஆன்மீகம் சம்பந்தப்பட்டதா இருக்கு, அப்பனா அரபிந்தோ கோஸ் தான் ஆன்சரா இருப்பாரு அப்படி. ரைட்டா? சோ அந்த மாதிரி அடிக்க வேண்டியது அவசியம். இதை நான் தெளிவாவே உங்களுக்கு சொல்றேன் அடுத்ததுல, அதாவது அடுத்த வரப்போறதுல R&D என்னென்னலாம் விஷயம் உடைச்சு பார்க்கணும் அப்படின்றத சொல்றேன். அதை டெய்லி நைட்டு பார்க்கணும். ரைட்டா? இந்த ஷெட்யூல் அப்படியே வச்சுக்கோங்க. நீங்க நாளைக்கு ஸ்டார்ட் பண்ணுங்க, மண்டே ஸ்டார்ட் பண்ணுங்க, அதிகபட்சம் ஒரு வாரத்துல ஸ்டார்ட் பண்ணணும். ரைட்டா? நம்மளும் இந்த மாதிரி தான் கொண்டு போகணும்னு வச்சுங்களேன். அதாவது என்ன எப்படி கொண்டு போகணும்னா ஒரு பிளான் வச்சிருக்கேன், நான் சொல்றேன். ரைட்டா? ஸோ இந்த மாதிரி இது வந்து குரூப் 4க்கான ஸ்டடி பிளான், குரூப் 4. ரைட்டா? ஒவ்வொரு 10 நாள், அது ஒரு 90 நாள் வரும்னு வைங்களேன். லாஸ்ட்ல கரண்ட் அஃபேர்ஸ் 12th Tamil, 11th சிறப்பு தமிழ் எல்லாமே சேர்த்தாச்சு. 12th சிறப்பு தமிழ், 11th சிறப்பு தமிழ், 11th old, 12th ஓல்டும் சேர்த்தாச்சு. ஏன்னா 11th old book 12th old புக்ல இருந்து சேர்க்கறாங்க, கேட்கறாங்களா, அதுவும் சேர்த்தாச்சு.
இங்க வந்து இந்த விஷயம்லாம் சேர்த்தாச்சு. அதாவது நம்பர் சீரீஸ்லாம் சேர்த்தாச்சு. ஏன்னா நம்பர் சீரீஸ்ல ஒரு கேள்வி வந்துச்சுல, அதனால நம்பர் சீரீஸ் சேர்த்தாச்சு. R&D ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா நீங்க சாதாரணமா புக்கை பார்த்து படிக்கிறதுல காலம் காலம் மலையேறி போச்சு. சர்க்காரியா கமிஷன் 1983 ஆரம்பிச்சாங்க அப்படின்னு நான் சொல்றப்ப நீங்க சட்டையை பிடிச்சி கேட்கணும். என்ன சார் சர்க்காரியா கமிஷன் 1983 ஆரம்பிச்சாங்கிறீங்க, என்னென்ன பரிந்துரைன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி எனக்கு கேளுங்க. ஏன்னா அந்த பரிந்துரையில இருந்து கேள்வி வந்திருக்கு, ரைட்டா? இந்த டாக்ஸேஷன் வந்து மாநிலங்களுக்கு கொடுக்கறது வந்துச்சா இல்லையா? பரிந்துரையில இருந்து கேள்வி வந்துச்சா இல்லையா? நாலு அது ஆப்ஷன் வச்சு அடிச்சலான்னு வச்சுங்களேன். ஏன்னா நானே சொல்றப்ப சர்க்காரியா கமிஷனை பொறுத்த வரைக்கும் தொட்டும் தொடாத மாதிரி தாங்க சொன்னாங்க, எல்லாமே மத்திய அரசுக்கு தாங்க சாதகம் அப்படின்னு சொல்லிட்டு நானே சொல்லியிருப்பேன். அதை வச்சே தூக்கிடலாம், அதை வச்சே தூக்கிடலாம். அதான் கேள்வி தெரியும் தெரியாதுன்னா நீங்க போகவே கூடாது. போறதுல பாதி கேள்வி தெரியாதுன்னா உள்ளே போகணும் எக்ஸாம்க்கே, ரைட்டா? அப்பனா தான் அடிக்க முடியும். நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன். ஸோ இந்த ஸ்டடி பிளான் அப்படியே வச்சுக்கோங்க, கீழே இருக்கு. மெயின்ஸுக்கு நான் சிலபஸ் டீகோடிங்க பிரிச்சு மேய்றேன், சரியா? ஒவ்வொன்றா வெட்ட வேண்டியது அவசியம் இந்த சிலபஸை. அப்புறம் மைன்ஸ் குரூப் 4 அப்படின்னு சொல்லிட்டு 4 குரூப்பை பிரிச்சு விட்டேன். பிரைவேட் ஜாப் போறவங்க பிரைவேட் ஜாப் போயிட்டே படிங்க. எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் கவலையே இல்லை, சரியா? அடுத்த கட்ட விஷயத்துக்கு தயாராயிடுங்க, ரைட்டா? எதை நினைச்சும் கவலைப்படுங்க, நீங்க இதுக்கு கவலைப்படாதீங்க. ஏன்னா என்ன தப்பு செஞ்சீங்க? ஒரு தப்பு செய்யல. ஒரு தப்பு செய்யாதப்ப என்ன கவலை இருக்கும், என்ன குற்றம் வச்சிருக்கோம்? என்ன ஒரு 30 கேள்வி அடிச்சுக்கலாமே, 40 கேள்வி அடிச்சுக்கலாமே, ஒரு 20 கேள்வி அடிச்சுக்கலாமேன்ட்டு சொல்லிட்டு ஒரு இயக்கம் இருக்கும். அது லாஜிக் தான், கரெக்டு தான். அது எல்லாத்துக்கும் இருக்கும், அது எல்லாத்துக்கும் இருக்கும், கரெக்டு தான். விட்டதை பிடிங்க, அவ்வளவுதான். விட்டதை பிடிங்க. இதை விஷயத்தை கத்துக்கிட்டு இந்த கொஸ்டின் பேப்பர் ஃபுல்லா அனலைஸ் பண்ணிட்டு பிடிங்க. நிறைய பேர், பாதி பேர் இந்த கொஸ்டின் பேப்பர் திரும்ப எடுத்து பார்க்கவே இல்லை. நீங்க அப்படியே வீட்டுல போட்டீங்க. ஏன்னா பயப்படுறீங்க, ஏன்னா பயப்படுறீங்க. நல்லா புரிஞ்சுங்க. முட்டாளா கூட இருந்துருங்க, ஆனா தைரியம் இல்லாத நபரா இருக்காதீங்க, சரியா? எடுங்க, தைரியமா எடுங்க, தைரியமா எடுங்க. எடுத்து ஒவ்வொரு கேள்வி என்ன தப்பு தப்பு, அதாவது பாக்கறல தப்பு மாதிரி ஆன்சருக்கு இருந்தா கூட மூஞ்சில அடிச்ச மாதிரி தப்பு தப்புன்னு வந்தா கூட பாருங்கிற, சரியா? என்ன தப்பு? ஒண்ணு இல்ல. இந்த கேள்வியில நீங்க ஒன்னே ஒண்ணு செய்யுங்க. எதெல்லாம் தப்பு வாங்கணும், அந்த டாபிக் எந்தெந்த சிலபஸ்ல எங்கெங்க என்னென்ன பாடம், ரமோசி இந்த ஜாகிரபியா, இது ஐஎன்எம்மா, ஐஎன்எம்ல நம்ம இந்த முந்தைய கிளச்சில இதை எப்படி விட்டோம், சரியா? அதே மாதிரி வந்து நியூ லேம்ப்ஸ் ஃபார் வேர்ல்டு அரவிந்த கோஸோட பயோகிராஃபில இருந்து கேட்டிருக்காங்க. ஆனா அந்த 10 பேர் அரவிந்த கோஸ் கொடுக்கல பயோகிராஃபில, இருந்தாலும் கேட்டிருக்காங்க. அப்புறம் எல்லா தலைவர்களோட எல்லா புத்தகங்களும் படிக்கணும் போல, அதை விட்டோமா? Right, okay. தேசிய நிறுவனங்கள் CAA, NFDB, அப்ப எல்லா தேசிய நிறுவனங்களையும் அப்ரிவேஷன் படிக்கணுமா? Right, okay. முடிவெடுங்க, சரியா? அப்படியே எதுவுமே செய்யாம வா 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 குரூப் 4, வா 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 பாலிட்டி, வா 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 ஐஎன்எம், வா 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 6 படிக்கலாம், 7th படிக்கலாம், 8th படிக்கலாம், வா டெஸ்ட்டை போடு. என்ன அதே தானே, அதே பஞ்சாதம், அதே சித்தாந்தம்னா அதே மாதிரி தான் உங்களுக்கு நடக்கும், ரைட்டு? ட்ராக்கை மாத்துங்க, உங்களோட ஸ்ட்ராட்டஜியை மாத்துங்க, சரியா? R&D ஆர்என்டியை பொறுத்த வரைக்கும் டெய்லியும் ஜிகே படிக்கணும். அந்த பாலிட்டி தமிழ்ல என்னெல்லாம் மறைமுக விஷயம் இருக்கோ அதை டெய்லி நைட்டு யோசிக்கணும். கண்ணை மூடி யோசிச்சாலே போதும், எக்ஸாமை கிளியர் பண்ணிடலாம். சரியா? ஒரு பிரெயினை திறந்து விடுங்க, யோசிக்க கத்துக்குங்க. எல்லாத்துக்கும் புக் எடுக்க கத்துக்காதீங்க. நிதானமா யோசிங்க, கண்ணை மூடி யோசிங்க, கண்ணை மூடி ரிவைஸ் பண்ணுங்க. சரியா? அதாவது மனுஷங்களை நிறைய கத்துக்குங்க. ஏன்னா கேள்வி எடுக்க போறவங்க ஒரு மனுஷன் தான். இந்த மனுஷன் என்ன யோசிச்சிருப்பான்? பிளிப்கார்ட் திமுக ஆட்சி. சோ திமுக ஆட்சினாலே 2021. ஆஹா அட்ரா, புரியுதா? தெரியலனா கூட, கேள்வி தெரியலனா கூட நான் கரெக்ட் வாங்கணும் தான் என் எய்மு. நான் முட்டாளா இருந்தா கூட நான் அந்த ஓஎம்ஆர் மிஷின்ட்ட கரெக்ட் வாங்கணும், அவ்வளவுதான் என் எய்மு. வேலைக்கு போகணும். முட்டாளா இருந்தா கூட நான் வேலைக்கு போகணும். சரியா? அதனால என்ன வேணா செய்யலாம், நான் கரெக்ட் வாங்கணும், அவ்வளவுதான் அப்படின்னு நினைச்சிட்டு உள்ள போங்க. ரைட்டா? ஸோ அடுத்தது அந்த MAINS சிலபஸ் டீகோடிங்க, குரூப் 4க்கான விஷயங்கள் என்ன, அதனால அடுத்தடுத்த விஷயத்துக்கு வரேன். சரியா? இன்னொரு வீடியோ நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you students, thank you.